குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே புதன் பகவான், புதன் திக்பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்குள்ளே புதன் இருந்தால் புதன் திக்பலம், ரொம்ப ரொம்ப பலம் பொருந்திய ஒரு சூழல்னா ராசிக்குள்ளேயோ லக்னத்திலேயோ புதன் இருக்கிறது தான். ஈவன் அவங்க கன்னியில் மிதுனத்தில் இருக்கிறத காட்டிலும் ராசிக்குள்ள அல்லது லக்னத்தில் புதன் இருக்கிறது அவ்வளவு பலம். ஓகே, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் பத்தாம் அதிபதியான சூரியனுடைய அமர்வு. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான், ஏழாம் அதிபதி மூணுல, பன்னெண்டாம் அதிபதி மூணுல. ஸோ ஒரு நல்ல அமைப்பா அப்படின்னு கேட்டால் நிறைய விஷயங்களுக்கு நன்மை இருந்தாலும் சின்ன சின்ன கெடுதல்களும் இருக்குது. என்னங்கிறத பார்க்க போகிறோம். ராசிக்கு நான்காம் இடமான வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் இருக்கிறாரு. இங்கே செவ்வாய் நீசம் பெற்ற ஒரு அமைப்பு, ஆனால் வக்ரமாக இருக்கிறதுனால நீச்ச கிரகம் வக்ரமான உச்ச பலனை செய்யும் அப்படிங்கிற ஒரு அமைப்பின்படி உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிறது. ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது துவங்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா மூன்றே மூன்று கிரக பயிற்சி தானுங்க, பெருசாக எந்த சேஞ்சஸும் இல்லை. முதல்ல சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, அவர் போய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் சூரியன் இருக்கார், குடும்பஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது நிறைய பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, பத்துக்கு திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் இடம், மேலும் ஆறாம் இடம். இந்த இரண்டு ஆறு பத்து கிரகங்கள் எங்கே மாறி உட்கார்ந்தாலும் பெருசாக நெகட்டிவ் செய்யாது, பெருசாக நெகட்டிவ் செய்யாது. அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள்ல பாசிட்டிவாக பலனை கொடுத்துட்டு போயிடும். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பத்தாம் அதிபதி ரெண்டில் சூரியன் இருக்கிறது ஒரு குட், நல்ல விஷயம். அடுத்ததான் இது வந்து மார்கழி ஒன்றாம் தேதி இந்த சூரியன் ராசிக்குள்ள இருந்து ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். இந்த மாதம் முழுக்குமே சூரியன் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனமாக்க குடும்பஸ்தானத்தில் தான் இருப்பார். மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான மகர ராசியிலிருந்து நான்காம் இடமான கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இப்போ சுக்கிரன் நாலுக்கு போயிட்டாருன்னா சுக்கிரன் அங்கே திக்பலம்னு அர்த்தம். சுக்கிரன் அங்கே திக்பலம் நடத்த நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சூழ்நிலை உண்டாகும். நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சூழ்நிலை உண்டு, பயப்பட வேண்டாம். நாலாம் இடத்துல புத சுக்கிரன் இருக்கிறது இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அது, பயப்பட வேண்டாம். மார்கழி மாதம் இருபதாம் தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களை ரா உங்களுடைய ராசிக்குள்ள திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பயிற்சியாகி ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் தனுசு ராசிக்குள்ள வர்றார். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த மூன்று கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, எதில் கவனமாக இருக்கணும், எதில் கவனமாக செயல்படணும், எதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன். சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி, தொழிலை சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய கர்மாவை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். நீங்கள் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் நீங்கள் முன்னேற முடியும், ஏன் அதை செய்ய சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் யார் அப்படிங்கிற கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய ஒரே பாவம் பத்து, அதன் அதிபதி சூரியன். நீங்கள் யாருன்னு என்ன சொல்லுவீங்க? நான் ஜோதிடர், நான் டாக்டர் இல்லையா, நான் டீச்சர், நான் ஐடி ப்ரொஃபஷனல், ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிமா இல்லையா? கண்டக்டர்னா கண்டக்டர்னு சொல்லுவோம், டிரைவர்னா டிரைவர்னு சொல்லுவோம். அப்போது இதெல்லாம் என்னத்தை சொல்லுதுங்க? நீங்கள் யாருன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை சொல்கிறீங்க. அதுதான் நீங்கள் யாருன்னு சொல்லக்கூடிய பாவம் பத்து. அந்த அதிபதி ரெண்டில் வந்து உட்காந்துடுறாரு. தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த பொருளாதார தடுமாற்றங்கள் முழுவதும் நிவர்த்தியாகும். ஸோ இதில் நோ காம்ப்ரமைஸ். தொழிலில் இருந்து வந்த தடுமாற்றம்லாம் நிவர்த்தியாகும். ஆனால் தொழில் சார்ந்த பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத சொல்லுது. அது வேணும்னே நடக்குதா, இல்லை வேணும்னே எல்லாம் பண்ணுறாங்களா, இல்லை உண்மையாகவே நீடு இருக்குதா, நம்மளை ஏன் இவ்வளோ அலைய விட்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தோணும். வேலைக்கு போகிற நபர்களுக்கு, சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அலைஞ்சே தீரணும். ஒரு இடம் டு இன்னொரு இடம் மாறி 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 போயிட்டே இருக்கணும். தொழிலுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் கண்டிப்பாக காசு வந்துடும், வருமானம் வந்துடும். எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்ல வருமானத்தை இந்த மாதம் பார்க்க முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும்.
உங்கள்கிட்ட இருந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு நீங்க வந்து நீங்கள் உணர முடியும். அது வேண்டான்னு மனசு தோணும். ஸ்மோக் பண்ணுறோன்ட்டு வேண்டாம் நிப்பாட்டிடு. லேடிஸ் இருந்தால் வெத்தலை பாக்கு போடுறாங்க, ஏதாவது நிப்பாட்டிடு, இது வேண்டாம், பிடிக்கல, இது உடம்புக்கு ஆகாது அப்படின்னு தோணும். அதை நிப்பாட்ட வைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கவர்மெண்ட் ஆஃபீஸ் மூலயமா உங்களுக்கு ஏதாவது வருமானம் வர வேண்டியது இருக்குது, இல்லை ஒரு மானியம் போட்டிருக்கீங்க, ஒரு கடன் போட்டிருக்கீங்க கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு பேங்க்கில், கவர்மெண்ட்லேருந்தே உங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரி இருக்குது, கிடைக்காம இருந்துட்டு இருக்குது, தள்ளி போகுது, இல்லை இஎஸ்ஐ அமௌண்ட்டு, பிஎஃப் அமௌண்ட் இதெல்லாம் கவர்மெண்ட்லேருந்து தானே வரணும் நம்மளுக்கு. ஸோ இதெல்லாம் தள்ளி போகுது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வாங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. அவங்க மூலயமா உங்களுக்கு பணம் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் தந்தையுமே உங்களுக்கு நிறைய பொருளுதவிகளை செய்வார். ரெண்டு பேரும் செய்வாங்க, தந்தை செய்வாங்க, ரெண்டாவதாக வந்து மாமியார் மாமனார், இந்த மூணு உறவுகளுமே செய்து, மாமனார் ரெண்டாவதாக தள்ளுங்க, மாமியாரும் தந்தையும் உங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்குண்டான வழித்தடங்களை காட்டுவார்கள். சில நேரங்களில் அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை கூட கொடுத்துருவாங்க, கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போது நிறைய விஷயங்கள் நல்லது. பழக்க வழக்கம் மாறுது, வருமானம் அதிகரிக்குது, தொழில் வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்குது, தொழில் நல்லபடியாக இருக்குது. தொழில் அலைச்சல் இருந்தாலும் கடைசியில் எவ்வளோ அலையிறீங்களோ அதுக்கு உண்டான சக்ஸஸ் ரேட் இருக்குது, நல்ல வருமானம் உண்டு, எல்லாம் ஓகே. எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்களுக்கும் தனியாக ஒரு கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும் இல்லையா? அதெல்லாம் பண்ணாமல் எவ்வளோ சம்பாரிச்சாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஓப்பனாக சொல்லிடுவீங்க உளர்வாய். இந்த காலகட்டம் உங்களிடம் ரகசியம் தங்காது. முடிந்த அளவு முடிந்த அளவு விருச்சகத்திற்கு நாவடக்கம் அதிகம் தேவைப்படக்கூடிய முக்கியமான மாதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சொன்னால் பரவாயில்ல, எது ஒரு விஷயம் யாருக்கிட்டையும் போய் சேரக்கூடாதோ இல்லை முக்கியமான நபருக்கு போய் அவர்கிட்டயும் அந்த விஷயத்தை சொல்லுவோம். சொல்லி போட்டதுக்கப்புறம் வருந்துறதுக்கு சொல்லாமல் இருக்கிறது நல்லது இல்லையா? முடிந்த அளவு நாவடக்கம் தேவை. எதை பற்றி யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக தொழிலை பற்றி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பற்றி யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. கூட வேலை செய்கிறவங்க டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்புறம் இப்படி சமாளிச்சுட்டேன்னா, அந்த மாதிரி பண்ணிட்டேன் சமாளிச்சுட்டேன் அப்படின்னு பின்னாடி மிஸ்டேக் வரும்போது இப்படி பண்ணாரு சார் எங்களை சொன்னார் போத்துட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க வேலையை பார்த்துட்டு, நம்ம சிரமப்படுவோம். அதே போல் இவ்வளவு சம்பாரிச்சிருக்கேன், எங்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத வெளியில் சொல்லாதீங்க. இவ்வளவு சம்பாரிச்சிட்டேன், என்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இவ்வளவு கையில் இருக்குது அப்படிங்கிறத வெளியில் சொல்லாதீங்க. ஸோ அது ஆரோக்கியமான விஷயம் கிடையாது.
ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. கண்டிப்பாக அதுலேயும் பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்துடும் அதில். ஸோ கவனம் தேவை. ஓகே, மூன்றாவதாக வாய்ச்சவடால் பேசக்கூடாது. நான் நாவடக்குன்னு சொல்லிட்டேன். இங்கே என்னென்னா ஓவராக பேசிடுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை நம்மக்கிட்ட மட்டும் தான் இருக்கிற மாதிரியும் வேறு யாருக்கிட்டையும் இல்லாத மாதிரியும் கொஞ்சம் ஓவராக வாய்ச்சவடால் பேசிடுவோம். அதை கம்மி பண்ணணும். அடுத்ததா அடுத்ததாக கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்ணு வலியோ தலைவலியோ வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த கண் நரம்புகள் இது இது தொடர்பாக ஏதாவது தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருங்க. மற்றபடி நீங்கள் எங்கே போய் நின்று நீங்கள் பேசினாலும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். ஓ சாரா, சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட பொலைட்டாக தான் பேசுவாங்களே தவிர உங்களை டவுன் பண்ணி பேச மாட்டாங்க. நீங்கள் ஸ்ட்ராங்காக அந்த இடத்துக்கு இருப்பீங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இவ்வளவு நன்மைகள் உண்டு, வருமானம் உண்டு, எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை நாவடக்கம் மட்டும் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, சூரியனுடைய அமர்வு உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. அடுத்ததாக சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். சுக்கிரன் இந்த மாத துவக்கத்தில் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறார். பதிமூணாம் தேதி தான் மார்கழி பதிமூணு இருபத்தெட்டு பன்னெண்டு தான் ஒரு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் வேலைக்காக தொழிலுக்காக நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கும். டூ வீலரில் சின்ன சின்ன வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கும். கொஞ்சம் அடிவயிறு சம்மந்தமாக யூரினல் சம்மந்தமாக தொந்தரவுகள் வந்து போகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இப்போ அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் முதல் பதிமூன்று நாட்களுக்கு கணவன் மனைவி உறவில் எவ்வளவுக்கு எவ்வளவு அனுசரிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அனுசரிச்சிருங்க. உங்களை காட்டிலும் அவங்க நூறு மடங்கு பிடிவாதமாக இருப்பாங்க. எவ்வளவு? நூறு மடங்கு பிடிவாதமாக இருப்பாங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுக்கிரன் பதிமூணாம் தேதி வரைக்கும் மகர ராசியில் இருக்கிறாரு. அதை செவ்வாய் வக்ர செவ்வாய் பார்த்துட்டே இருக்கு. வக்ர செவ்வாய் பார்த்துட்டே இருக்கு. இங்கே ஏழாம் இடத்துல ஒரு வக்ரகிரகம் இருக்குது. ஆனால் நீங்களே வக்ரமாக இருக்கீங்க. உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாக இருக்குது. அவங்க நூறு மடங்கு பிடிவாதமாக இருந்தால் நீங்கள் ஆயிரம் மடங்கு அதுக்கு மேலே எகிரி நிற்பீங்க. சண்டை சச்சரவுகள் வரும், சங்கடங்கள் வரும். ரெண்டு நாள் மூணு நாள் பேசாமல் இருப்பீங்க. மன உளைச்சலாக இருக்கும். இந்த உறவே வேணான்னெல்லாம் தோணும். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மேலே அந்த அந்த பேசாமல் இருக்கிறது அந்த சண்டை நீடிக்காது. அது நீடிக்காது. ஏன்னா அந்த ஏழுக்குடையவரும் ராசி அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. உங்களுடைய பிடிவாதத்துக்கு, உங்களுடைய கோபத்திற்கு, உங்களுடைய ஆக்ரோஷத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அடிபணிந்து போகும். வெளியே அந்த எமோஷன் காட்ட முடியாது அப்படின்னு தோணிச்சுட்டு ஃபீல் பண்ணுவீங்க, டவுனாக ஃபீல் பண்ணுவீங்க. காட்டுற இடத்துல காட்டுறதுக்கு மனசும் வராது. இருந்தாலும் ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் அந்த எமோஷனை வெளியில் காட்ட வேண்டியது இருக்கும். அதாவது ஒய்ஃப் கிட்ட காட்ட வேண்டியது இருக்கும், இல்லை ஹஸ்பண்ட் கிட்ட காட்ட வேண்டியது இருக்கும். உரிமைப்பட்ட இருக்கும் இருந்து உரிமைப்பட்ட இருக்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட அந்த எமோஷன்ஸ் காட்டுவீங்க. காட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் பிரிவினை அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே மூன்றாவது மனுஷன் வரக்கூடாது, அவ்வளோதான். கருத்து யார்கிட்டையும் கேட்காதீங்க. உங்களுக்குள்ளே என்ன தோணுது நீங்கள் அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். பெரிய பிரச்சனைகள் வராது, பிரிவினைகள் வராது. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்கள நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகே, இப்போ அந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுறாருன்னா மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போது தாயாருக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கும், உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். உங்களுக்குமே உடம்புல ஏதாவது தொந்தரவு இருக்கும், அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு ஏதாவது நினச்சிட்டு இருப்போம். உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். வேலைப்பளு அதிகரிக்குங்க. எப்போ அந்த அஞ்சு கூடிய ஏழாம் இடத்துல போய் வக்கரமானாரோ அப்போ இருந்து ஒர்க்லோடு அதிகம். யாருக்கு? விருச்சகத்துக்கு. ரொம்ப கஷ்டம். ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆளாக செய்ய வைக்கும், ஒரு ஆளாக செய்ய வைக்கும். நேச்சுரலாக நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா விருச்சிகத்திற்கு ராசி அதிபதி மட்டும் செவ்வாய் கிடையாது, ஆறு கூடியவரும் செவ்வாய் தான். ஆறு கூடியவரும் செவ்வாய் தான். இப்போ தான் வக்ரம் ஆகிறார் அவர். நாலாம் தேதி அஞ்சாந்தேதி என்னமோ அஞ்சாந்தேதி ஆறாந்தேதி வக்ரம் ஆயிருப்பார், அது டிசம்பர். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த ஒர்க்லோடு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த காலியாக இருக்கிற பிளேஸுக்கு ஒரு ஆளை எடுத்து போடுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒர்க்லோடு கம்மியாகும். இதெல்லாம் நடக்கும். அதே போல் வண்டி வாகனத்தில் சின்ன சின்னதாக செலவுகள் வரும். மூணாவதாக வந்து வீடு நிலம் வாங்கிறதுக்கு உண்டான யோகம் உண்டு. வீடு நிலத்தில் இருந்து வந்த அந்த சின்ன சின்ன பொடி வேலைகள் எல்லாம் செஞ்சு வீடை டெக்கரேட் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை செய்வீங்க. வண்டியும் காரு டூ வீலர் அப்படி தான், அதையெல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு உண்டான வேலை செய்வீங்க. எல்லாமே சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அடுத்ததாக புதன், உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி லாபாதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார். பயங்கரமான சிந்தனை, பயங்கரமான யோசனை, நல்ல ஒரு என்ன சொல்கிறது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். இருந்தாலும் நிம்மதி இருக்காது. முதல் இருபது நாட்களுக்கு நிம்மதி இருக்காது. ஏன்னா என்னதான் ஒரு வெற்றியை கொடுத்தாலும் லாபத்தை கொடுத்தாலும் ஒரு டாஸ்க் உங்கள்கிட்ட கொடுத்தா அதை ஜெயிச்சு கொடுத்துருவீங்க. எவ்வளோ போராடியாவது ஜெயிச்சிருவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. குழந்தைங்க நல்லா படிக்கும், எல்லாமே இருக்குது, எல்லாமே பாசிட்டிவ். அந்த புதன் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் எல்லா விஷயங்களையும் உங்களை ஜெயிக்க வச்சுட்டு நிம்மதியை பறிச்சிடும். என்ன வாழ்க்கைன்னு தோணிடும், தோண வச்சிரும் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம்.
ஆனால் அதே அளவுக்கு அறிவு கொடுக்கும், அதே அளவுக்கு திறமையை வளர்த்துக்க வைக்கும், நிறைய கற்றுக்க வைக்கும், நிறைய விஷயங்களை நிறைய பயணங்களை மேற்கொள்ள வைக்கும், எல்லாமே இருக்கும், நிறைய வெற்றிகளை கொடுக்கும். ஆனால் அது திருப்தி இருக்காது, படுத்த தூக்கம் கூட வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெஸ்ட் இல்லாமல் உழைக்க வேண்டியது இருக்கும். அதான் அந்த புதன். அந்த ரெண்டா மார்கழி மாதம் இருபதாம் தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ அந்த புதன் என்ன பண்ணுறாருன்னா ராசிக்குள்ள வந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. பதினொன்றாம் அதிபதி ரெண்டில் பொருளாதார ரீதியாக இருந்து அத்துணை விதமான பிரச்சனைகளும் ரெடியாகும். ரொம்ப திருப்தியாக நிம்மதியாக இருப்பீங்க. குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள் வந்தாலும் மேனேஜபிளாக இருக்கும் அது மாதம் கடைசியில். ஸோ பொருளாதாரம் நன்றாகவே இந்த மாதம் உள்ளது. நிம்மதி மட்டும் இல்லை முதல் இருபது நாள், அதுக்கப்புறம் அதுவும் சரியாயிடும், அவ்வளோதான். இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வரணும். ரெண்டு நெய் தீபம் போடணும், கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுக்கணும். பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் ரொம்ப அமோகமான மாதமாக உங்களுக்கு அமையும். மேலும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.